அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லக்கூடிய நிலையில் இந்தியா வங்காளதேசம் இந்த இருவருக்கிடையே வரக்கூடிய பகை, அதன் பின்னால் இருக்கக்கூடிய பதற்றம் இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கும், இதற்கு பாகிஸ்தான் அவங்களுடைய சப்போர்ட்டெல்லாம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கவனிக்கலாம். இது கொஞ்சம் முக்கியத்துவமாக நான் இதை எடுத்துக்கிட்டதுனால இதை நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இதற்கு முக்கியத்துவமாக நாம் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் வார் வந்து நடந்தது. அது எதற்காக நடந்தது? இந்த பா இந்த பங்களாதேஷ் பிரச்சனைக்கு தான் நடந்தது. அப்போ பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு உங்களுக்கு மார்ச்சிலிருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும் போயிட்டே இருந்தது. ஆனா எழுபத்தி ஒண்ணு கடைசியில தான் நாம உள்ள புகுந்து முடிச்சோம். அப்போ இப்ப நான் வந்து இந்த கருப்பு இந்த மார்க் போட்டிருக்கிறேன் பாத்தீங்களா, இந்த சனி இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா எங்க இருக்காரு? ரிஷபத்துல, குரு விருச்சிகத்துல, அதே மாதிரி செவ்வாய் ராகு கேது இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மகரம் வர்றது. அதே மாதிரி இந்த இந்த செவ்வாய் வந்து கடைசியாக ஆக முடிகிறப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர்ல அவர் வந்து உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து கும்பத்துல இருக்கார். இன்னைக்கு இருக்கிற கிரகங்களைகள் நான் இங்க போட்டிருக்கிறேன். சனி மீனத்துல, குரு மிதுனத்துல, சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து தனுசுல, ராகு கேது சிம்மத்திலையும் அதுக்கப்புறம் கும்பத்திலையும் சனி செவ்வாய் தொடர்பு வர்றதை கவனிக்கலாம். இன்னைக்கு எடுக்கிற பொழுது சனியுடைய பார்வை செவ்வாய் மேல விழுகிறத கவனிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற கிரகநிலை செவ்வாயினுடைய பார்வை சனி மேல, சனி செவ்வாய் தொடர்பு வருதா? சரி, அடுத்தது இந்த குரு, இது கொஞ்சம் கவனிக்கணும். குருவுக்கு திரிகோணத்துல ராகு, அதாவது ஒரு சர்ப்பமாக நிக்கணும். குருவுக்கு திரிகோணத்துல ராகு அல்லது கேது, இது தொடர்பு. இப்ப இந்த பிரச்சனை இது இன்னைக்கு நாம பேசுறது two thousand twenty five twenty six இந்த டைம்ல பேசுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், சனி பாத்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கிறது கரெக்டா ரிஷபத்துல. இந்த செவ்வாய் சனி தொடர்பு அப்படிங்கிறது அப்பவும் வருது. சனி செவ்வாய் தொடர்பு வந்துருச்சா? சரி, குரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் விருச்சிகம், ஒன்பதாம் வீட்டுக்கு கேது சம்பந்தப்படுறாரு. அப்போ இந்த கேது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சம்பந்தப்படுது. அப்ப குருவுக்கு திரிகோணத்துல ராகு அல்லது கேது சனி செவ்வாய் தொடர்புகள் இருப்பது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஆனா ஒரு பேசிக்கா தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அங்க பங்களாதேஷ் ஒரு நிலையற்ற ஒரு ஆட்சியை கொடுக்குகிறது. பங்களாதேஷினுடைய கணக்கு கன்னி, அவங்களுக்கு கன்னி, அவங்க ராசி கன்னியா ராசியாக எடுத்துக்கணும். அப்போ நம்மளுடைய கணக்கு வந்து மகரம், மகரம். அப்போ நமக்கு இது வரைக்கும் நட்பாக இருந்தது, கவனிக்கணும், இது வரைக்கும் நட்பாக இருந்த நாடு இப்போ நமக்கு எப்படி ஆகுது? எதிரடையாக போயிடுச்சு. கேப்பார் பேச்சை கேட்டு பாத்தீங்கன்னா வீணா போன கதையா போயிட்டாங்க. அதாவது நம்ம கிராமத்துல எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த பாகிஸ்தான்காரர் குடிக்கிறக்கே தண்ணி இல்லை, ஆனா இவன் பங்களாதேஷ்காரனுக்கு கொப்பளிக்க பன்னீர் கொடுப்பானாமா. இப்படி ஒரு கதை. இவன் நாட்டுக்குள்ளேயே வந்து பிச்சை தாண்டவம் ஆடுது, ஆனா இவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல ஒரு பதிலடி கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சவடால். ஆனா இது ஒரு பதற்றங்களை நிச்சயமாக இந்தியாவுக்கு உருவாக்குமான நிச்சயமாக உருவாக்கும். அதைத்தான் இப்ப சொல்றோம், கவனமா இருக்கணும். மார்ச் முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இன்னும் தீவிரமாகக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கு. மிக மிக கவனமாக இருக்கணும். எல்லை தாண்டிய ஒரு தீவிரவாதங்களை கொண்டு வர்றது, மக்களை எல்லையோர மக்களை பதற்றத்தில் வைக்கிறது, இன்னும் அதீதமான போராட்டங்கள், பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் மேல அதிகமான தாக்குதல் நடத்துறது, இது எல்லாம் இனியும் நடக்கும். காரணம் கிரகநிலைகள் இந்த கூட்டமா சேர்ந்து கொலை பண்றது, கூட்டமா சேர்ந்து ஆஹ் பாத்தீங்கன்னா கொடூரமான மரணங்களை விளைவிக்கிறது அந்த சனி செவ்வா. இதுவும் அதே மாதிரி இந்த சனி செவ்வா தொடர்பு வரும்போது உலகத்துல பூகம்ப அமைப்புகளும் வரும். அப்போ மார்ச் மாதம் வரைக்கும், அப்போ ஜனவரி மாதம் நீங்க இருபதுல இருந்து முப்பதுன்னு எடுத்துக்கங்க, ஜனவரி பிப்ரவரி மார்ச் இது மூணு மாசம் எடுத்துக்கங்க. அதுல பர்டிகுலரா நானும் பார்த்துட்டேன், இந்த ஜனவரி இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள, பிப்ரவரி ஒரு இருபதுல இருந்து இருபத்தி எட்டுக்குள்ள, மார்ச் இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள, இப்படி பர்டிகுலராக எடுத்துக்கலாம். இந்த மூணு மாசத்துக்குள்ள வரக்கூடிய இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திடீர்னு ஒரு நில அதிர்வுகளை நாம எதிர்கொள்ற மாதிரி இருக்கும். பூகம்பங்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உலக அளவில் எடுக்கும் பொழுதும் ஆப்கானிஸ்தானா இருக்கலாம், அல்லது ரஷ்யாவாக இருக்கலாம், அல்லது சைனாவில் கூட இருக்கலாம், பூகம்பம் வரும். இப்ப நம்ம நாட்டுக்குள்ள அந்த மாதிரி எதா இருக்குன்னா ஒரு அறிகுறியா சொல்லலாம். ஒரு நில அதிர்வை டெல்லி இதில் உணரக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி ஹிமாச்சல்லையும் ஒரு நில அதிர்வை உணரக்கூடிய வாய்ப்புகள், உத்தரகாண்ட் பகுதியிலும் நிலம் நிலச்சரிவு, ஆஹ் பூகம்பம், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். திரும்பவும் இந்த அடுத்த மூணு மாதத்துக்குள்ள நில அதிர்வு பூகம்ப அமைப்புகளும் இங்க உத்தரகாண்ட் பக்கமும் இருக்குது. அதே மாதிரி வேற எங்கேயும் பெருசா எனக்கு வரல, அப்படி வந்தா அது இறைவனுடைய செயல் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இந்த சனி செவ்வாய் தொடர்புங்கிறது இந்த கூட்டாக சேர்ந்து மனிதர்களை மரணிக்க வைக்கிறது, அதே மாதிரி கூட்ட நெரிசல்ல இறக்குறது, அப்புறம் இந்த பூகம்ப விஷயங்களையும் நாம எடுத்துக்கணும். அப்போ இந்த அமைப்பு நமக்கு ஒரு திட்டம், நமக்கு ஒரு பயமுறுத்தல் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்போ இது இவங்க இதே மாதிரி தான் கொண்டு போக ஆரம்பிப்பாங்க. பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி பிரச்சனைகளை சவடால் விட்டு சவடால் விட்டு கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த புத்திகெட்ட ராஜாவுக்கு மதிகெட்ட மங்குனி மந்திரி கிடைச்ச மாதிரி அவ அவ இவனே ஒரு மங்கு மதிகெட்ட மங்குனி மந்திரி, இந்த புத்திகெட்ட ராஜாவுக்கு இவரு அட்வைஸ் பண்ண போறாரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து குளத்தை கெடுத்தர வேண்டாம்னு சொல்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேவையில்லாம ஒரு புகைச்சல், ஒரு பகைமை, ஒரு தேவையில்லாத பதற்றங்கள் எல்லையோரத்துல உருவாக்குறது, அதை ஒரு பதட்டமாக இங்க எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்குறதுக்கு கண்டிப்பா பார்ப்பாங்க. அதாவது எடுக்கிறது பிச்சை, ஏறுறது பல்லாக்காமா, அப்படித்தான் இந்த ரெண்டு கணக்கு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் நிலையும் சரியில்லை. ஆனா நம்மளுடைய நிலை நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம மோடி அவர்களுடைய, பிரதமர் மோடி அவருடைய ஜாதகத்தோட எடுத்துக்கணும். அவருக்கு சந்திரன் செவ்வா நீசபங்க யோகத்தோட செவ்வாவுடைய கணக்கு தசா போய்கிட்டு இருக்குது. அப்போ எனக்கு வந்து அவருடைய ஜாதக அமைப்புகள் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வேற யாரும் இப்போ இருந்தா அவ்வளவு சிறப்பாக இருக்குமானா இல்லை. ஆனா அதுக்கும் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு லேபிள் வச்சு சுத்திக்கிட்டு வந்து ஒட்ட வேண்டாங்க, ஜாதகம் அவ்வளவுதான் புரிஞ்சுக்கணும். ஒருவேளை இந்த இடத்துல வேற யார் உட்கார்ந்து இருந்திருந்தாலும் அவங்க ஜாதகம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அப்படித்தான் என்னோட ஜோதிடத்துல கணக்கு. இன்னைக்கு வேற யாரும் இந்த இடத்துல இருந்திருந்தா கரெக்டா செய்வாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா இங்க மோடி அவருடைய ஜாதகம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டை கொண்டு வந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக மிக பிரயாணங்கள்ல மிக கவனம், அது முன்னாடியே கூட சொல்லியிருந்தோம். அவருடைய ஜாதகத்துல தேவையில்லாத திட்டன்ஸ் அப்படின்னு வர்றது, பிரச்சனைகள் போன வீடியோல கூட போட்டிருந்தேன். அதனால வெளியூர் போய் அவர் வெளிநாடு செல்லும் பொழுதும் சரி, பாதுகாப்பு அமைப்புகள், சாப்பிட்றது, எல்லா விஷயங்களையும் மிக கவனமாக இருக்கணும். அப்படித்தான் இருப்பாங்க. அதெல்லாம் அவங்க பாதுகாப்புத்துறை அவங்க பார்த்துக்குவாங்க. அடுத்து வரக்கூடிய மாதங்கள் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இதை சுத்தி நகரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் அதீதமான அழிவுகளை பங்களாதேஷ் சந்திக்கும். அதீதமான பிரச்சனைகளை நமக்கு பாகிஸ்தான்காரன் கொடச்சலா அவங்க வழியா கொடுக்க பார்ப்பான், இங்க நேரடியா பண்ண மாட்டான். அவனுடைய கணக்கு நாம் எப்படி இந்தியா பா ஆப்கானிஸ்தான் உறவை வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி பாகிஸ்தான் இந்த பங்களாதேஷை வளைச்சு கொண்டு வர பார்க்குது. நன்றி விசுவாசம் இல்லாத அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நாம தான் அவங்கள போய் காப்பாத்திட்டு வந்தோம், சுதந்திரம் கொடுத்தோம் இந்திரா காந்தி பீரியட்ல, இரும்பு பெண்மணி. ஆனா உண்ட வீட்டு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண கதையா இது வந்து நாய் வாழ நிமித்த முடியாத கதையா அங்க இருக்கிறவங்க நன்றி கெட்டத்தனமா இப்போ யூடைன் அடிச்சு அங்க போறாங்க. ஆனா அது விஷமான சாப்பாடுன்னு தெரியாம சாப்பிட்டு இருக்குது. இது கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் பெரிய அளவுல பங்களாதேஷ் ஒரு பாதிப்படையக்கூடிய சூழல்கள், அந்த நாட்டுல பொருளாதாரம் மொத்தமா சீர்குலையிறது, வேலை இழப்புகள் ஏற்படுறது. ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய உறவினர் ஒருத்தர் பங்களாதேஷ்ல டெக்ஸ்டைல்ஸ்ல வேலை எடுத்துட்டாங்க, நான் போகணும்னு கேட்டார்.
எனக்கு இந்த இதெல்லாம் இல்லை. அவர் ஜாதகம் பார்த்துட்டு போகவே வேண்டாம், உனக்கு டைம் சரியில்லை, ஏதோ சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். அதற்கான விடை நேற்று கிடைச்சது. ஒருத்தர் நடு ரோட்டில் உட்காந்து எரிச்சது, அதை தொங்க விட்டது, இதெல்லாம் பார்த்தா நாமெல்லாம் படித்த ச ஒரு சமூகம், படித்த உலகத்தில் இருக்கிறோமா? சகிப்புத்தன்மையில மத சகிப்புத்தன்மையோட நாம் இருக்கிறோமா? இல்லை. நாமான்னு சொல்றது உலகத்தை மீட் பண்றோம். நாம ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபான ஒரு ஜோன்ல நாம இருக்கிறோம். அது வந்து ஆட்சியாளர்கள் தப்போ ரைட்டோ, இங்க டிஎம்கே ஏடிஎம்கே அடிச்சுக்கிட்டு, இல்லை காங்கிரஸ் பிஜேபி அடிச்சுக்கிட்டோம், ஆனாலும் ஒரு சேஃபான ஒரு தன்மையா அது இங்க இருக்குது, ஒரு சுதந்திரம் இருக்குது. இந்த பெரியாட்ட கணக்கெல்லாம் இங்க இல்லை. ஆனா அங்கெல்லாம் அப்படி இல்லை. அதனால நம்ம இந்தியா மிகவும் ஒரு பாதுகாப்பாக இருக்குது. எல்லையில தேவையில்லாத பதற்றங்களை உருவாக்குறது, பதபதப்பை உருவாக்குறது, போர் அபாயங்களை ஏற்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்த மூணு மாதத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாம இதை நிச்சயமாக பேசுற மாதிரி தான் இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் இதை பற்றி விரிவாக சொல்றேன். ஏன்னா எழுபத்தி ஒண்ணுல இருக்கக்கூடிய கிரகநிலைகள் திரும்பவும் இந்த இடத்துல குருவுக்கு திரிகோணத்துல சர்ப்ப கிரகங்களுடைய தொடர்பு, அதே மாதிரி உங்களுக்கு சனி செவ்வாய் தொடர்பு இரண்டுமே வருது. அதே கணக்குல தான் இருக்கிறதுனால திரும்பவும் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பனிப்போர் வர்றது, அது இந்த பங்களாதேஷை வச்சு நகர்த்துறது திரும்பவும் நடக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமசிவாய்.